ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பூ. நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம இன்னைக்கு எந்த டாபிக்கை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புது பறவைகளை, அதாவது புது பறவையா நம்ம வேற இடத்துல இருந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அந்த பறவைகளை எப்படி பார்த்து வாங்குவது அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு டாபிக்ல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இப்பதான் வந்திருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை உடனே கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போற ரெகுலர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டே இருக்கும். நீங்களும் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாகவே பாத்தீங்கன்னா புது பறவைகளை வாங்கும் போது பல பேர் என்ன பண்ணுவாங்க, பெட் ஷாப்ல போயிட்டு ஒரு ஜோடி பறவைகள், அதாவது லவ் பேர்ட்ஸ் வாங்குவாங்க, காக்டெயில் வாங்குவாங்க, ஆப்பிரிக்கன் வாங்குவாங்க. இந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் வீட்டில் ஹாபிக்கு வளர்க்கறதுக்காகவோ, அப்படி இல்லைன்னா இன்னொருத்தருக்கு கிஃப்ட் பண்றதுக்காகவோ, அந்த பர்த்டே அதே போல வெட்டிங் டே ஏதாவது வந்தா அந்த மாதிரி கிஃப்ட் பண்றதுக்காகவோ, அப்படி இல்லைன்னா வீட்டில் வச்சு ப்ரீட் பண்றதுக்காகவோ அந்த மாதிரிலாம் பேர்ட்ஸ்லாம் நிறைய பேர் வாங்குவாங்க. குறிப்பாக சொல்ல போனால் பெட் ஷாப்ல மட்டும் இல்லை, ட்ரேடர்ஸ் கிட்ட இருந்து வாங்குவாங்க. ட்ரேடர்ஸ் அப்படின்னா பேர்ட்ஸ் நம்ம கிட்ட இருந்து வாங்கி இன்னொருத்தர் கையில கொடுக்குறவங்க பேர் தான் ட்ரேடர். அவங்க கிட்ட இருந்து நிறைய பேர் பேர்ட்ஸ் வாங்குவாங்க. அதே போல பிரீடர் கிட்ட இருந்தும் நிறைய பேர்ட்ஸ் வாங்குவாங்க. பிரீடர் அப்படின்னா வீட்டில் ஹோம் பிரீடர், அவங்களே தானா சுயமா வச்சு கேஜெல்லாம் வச்சு ப்ரீட் பண்றவங்க பேர் தான் பிரீடர். அவங்க கையில இருந்து நம்ம பேர்ட்லாம் சில பேர் வாங்குவாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வர புது புது பேர்ட்ஸ்க்குலாம் பாத்தீங்கன்னா ஏதாவது நோய் இருக்கா, அதே போல அதோட உடம்புல ஏதாவது குறைபாடு இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்கணும். அதை பார்த்து வாங்கணும் அப்படின்னா ஏற்கனவே பேர்ட்ஸ் ஏதாவது வச்சிருக்கவங்க, இப்ப பறவைகள் யாரும் ஏற்கனவே வச்சு வளர்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்களை கூட்டிட்டு போய் அந்த மாதிரி பறவைகளை புது பறவைகளை வாங்கிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அப்படி எனக்கு யாரும் புது ஆளுங்க யாரும் தெரியாது, நான் மட்டும் தான் போய் அந்த பறவையை வாங்கிட்டு வரணும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருப்போம். அதன்படி பார்த்து வாங்கினீங்கன்னா பேர்ட்ஸ் வந்து கரெக்டாக வாங்கிட்டு வரலாம். ஏன் வந்து நான் இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்துட்டு போய் பேர்ட்ஸ்லாம் வாங்கணும், என் கையில காசு இருக்கு, அதனால அந்த காசு எடுத்துட்டு போய் கொடுக்குறேன், அவங்க பேர்ட்ஸ் கொடுக்குறாங்க, இதுல போய் என்ன இருக்கு, யார் என்ன சொல்ல போறா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா யாரும் ஒன்றும் சொல்ல போறதில்ல. வாங்கிட்டு வர்ற பேர்டு வந்து ஏதாச்சும் நோய் இருந்துச்சுன்னா உங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதே போல அந்த ஹேண்டிகேப்பா பேர்ட்ஸ் ஏதாவது கொடுத்துட்டாங்கன்னா உங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஏன் ரெண்டும் மேல் பேர்ட்ஸாவே கொடுத்துட்டாலோ இல்லை ரெண்டும் ஃபீமேல் பேர்ட்ஸாவே கொடுத்துட்டாலோ உங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் ஆளா நீங்க இருந்தா கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். பட் புது ஆள் அப்படின்னும் போது இந்த மாதிரி வீடியோல இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துட்டு தான் கண்டிப்பா வாங்க முடியும். இப்போ பெட் ஷாப்புக்குலாம் போனீங்கன்னா ரெண்டு பேர்ட்ஸும் மேல இருக்கும், மேல அப்படியே கொடுத்துருவாங்க சில பேர். எல்லாரையும் நான் சொல்லல, சில பேர் வந்து ரெண்டும் மேல கொடுத்துருவாங்க, இல்ல ரெண்டும் ஃபீமேல கொடுத்துருவாங்க. உங்களுக்கு அது ஃபீமேல் மேல் எதுவும் தெரியாதனால நீங்களும் ஓ இதுதான் போல அப்படின்னு நினைச்சிட்டு வாங்கிட்டு வந்துடுவீங்க. நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு மாசக்கணக்காகும், ஏன் 6 மாசம் 7-8 மாசம் ஆகும், கடைசியில் வரையும் அது முட்டையே வைக்காது. கடைசியில திரும்பி எடுத்துட்டு போய் கொடுத்தா இது ரெண்டும் மேலு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எதுக்கு நீங்க 7-8 மாசம் வெயிட் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நீங்க வாங்கும் போதே இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்துட்டு கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது தானே. ஏமாற்றுபவர்களை காட்டிலும் ஏமாறுபவர்களே முதல் குற்றவாளி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஏமாறாம பறவைகளை எப்படி வாங்கிட்டு வரது அப்படின்னு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. முதலாவதா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த பேர்ட்ஸை வந்து ஒரு கேஜுக்குள்ள இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அந்த கேஜில் வந்து அந்த பேர்ட்ஸ் நல்லா பறந்துட்டே இருக்கா, அந்த மூலைக்கும் இந்த மூலைக்கு நல்லா தெரிஞ்சுட்டே இருக்கா, அதாவது ரொம்ப ஆக்டிவிட்டியா இருக்கா அப்படின்றத முதல்ல நல்லா பாத்துக்கோங்க. நல்லா ஆக்டிவிட்டியா இல்லாத பறவை என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டல்லா ஒரு மூலையில போய் உட்காந்துட்டு இருக்கும். அதாவது தன்னோட தலையை வந்து திருப்பி முதுகு மேல வச்சுக்கிட்டு ஒரு மூலையில கேஜில் உட்காந்துட்டு இருக்கும். அதே போல கண்ணை மூடி சோர்ந்து போய் அப்படியே டல்லா உட்காந்துட்டு இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்தா அந்த பேர்ட்ஸ்க்கு வந்து ஏதோ பிரச்சனையில இருக்கு, ப்ராப்ளம், நோய் இருக்கு, அப்படி இல்லையா சம்திங் ஏதாவது லூஸ் மோஷன் ஆகுது, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆக்டிவா இருக்க பேர்டை ஃபர்ஸ்ட் பார்த்து வாங்க. இரண்டாவதா அந்த பறவைகள் கிட்ட நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, கேஜுக்குள்ள இருக்க ஃபுட்டையும் அந்த தண்ணியையும் கரெக்டாக அது நல்லா குடிக்குது, அதே போல நல்லா சாப்பிடுதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். உதாரணத்துக்கு நம்ம அந்த கேஜுக்குள்ள தினை வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த தினையை வந்து ஓடி வந்து சாப்பிடுதா, நல்லா ஹெல்த்தியா இருக்கா அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதே போல தண்ணி வச்சா தண்ணி நல்லா குடிக்குதா அப்படின்னு பார்க்கணும்.
தண்ணி குடிக்காம அதே போல ஃபுட்டு சரியா எடுக்காம அந்த பேர்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா சம்திங் ராங், ஏதோ ப்ராப்ளத்தில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி பறவைகளை நீங்க பார்த்து வாங்கக்கூடாது. நல்லா ஹெல்த்தியா ஃபுட்டெல்லாம் நல்லா எடுக்கிற பேர்டு மட்டும் தான் நீங்க பார்த்து வாங்கணும். மூன்றாவதா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா அந்த பறவைகள் வந்து அந்த ஸ்டிக்கு மேல உக்காருது அப்படின்னு பாருங்க. ஸ்டிக்கு மேல உக்காந்தா அந்த சிட்டிங் பொசிஷன் வந்து நார்மலா இருக்கா, அதாவது ஆக்டிவா இருக்க பேர்டு வந்து ஒரு மாதிரி உட்காரும், அதே டல்லா இருக்க பேர்டு வந்து ஒரு மாதிரி உட்காரும். அதே போல அந்த லெக் வந்து பிராக்சர் ஆன பேர்டு, அந்த டேமேஜ் ஆன பேர்டு எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கால் இழுத்துட்டு உட்காரும். அந்த மாதிரியான இழுத்துட்டு உட்காருதா இல்ல நார்மலா தான் உட்காருதா, அதே போல நார்மலா பறந்து வந்து உட்காருது, அந்த மாதிரி எல்லாம் கரெக்டா நோட் பண்ணி அதுக்கப்புறம் பேர்ட்ஸ் வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா பேர்ட்ஸ் வந்து ஹேண்டிகேப்பா இருக்கும். அதே போல கால் வந்து நல்லா இழுத்துட்டு இருக்கும். ஒரு கால் வந்து அதாவது ஏதாவது கேஜுக்குள்ள மாட்டிட்டு இருக்கும், பானைக்குள்ள கால் வந்து அந்த மூடி மேல மாட்டிக்கும். அந்த மாதிரி மாட்டும் போது வந்து கால் வந்து நல்லா பிராக்சர் ஆயிடும். சோ அந்த ப்ராப்ளம் இருக்கு. அதனால மூணாவது வந்து நீங்க அந்த கால் எல்லாம் கரெக்டா பார்த்து வாங்குங்க. நான்காவது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா பறவைகளோட கண்களை பார்க்கணும். பறவைகளோட கண்கள் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கா இல்ல அப்நார்மலா அது மூடிட்டே இருக்கா எப்ப பாரு டல்லா அப்படின்றத நல்லா நோட் பண்ணி வாங்கணும். அதே போல அந்த கண்கள்ல ஏதாவது திரவம் வழிஞ்சிட்டே இருக்கா அப்படின்றத நம்ம நோட் பண்ணி பார்க்கணும். ஏன் அப்படின்னா ஐஸ் ப்ராப்ளம்லாம் நிறைய வரும் அந்த பேர்ட்ஸுக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் பேர்ட்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஐ ப்ராப்ளம் இருக்க பேர்டு வந்து நிறைய இருக்கு. ஆப்பிரிக்கன் பேர்ட்ஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் அட்டாக் ஆகும். சோ ஆப்பிரிக்கன் பேர்ட்ஸ் வாங்குறவங்க ஐ ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குங்க. ஐந்தாவது நம்ம பறவைகளை என்ன பார்த்து வாங்கணும் அப்படின்னா பறவைகளுக்கு அந்த ஃபெதர்ஸ் பிளக்கிங் ஏதாவது ஆகுதா அப்படின்னு பார்த்து வாங்கணும். அதாவது பறவைகளின் முடி ஏதாவது உதிர்ந்துட்டே இருக்கா அப்படின்னு பார்க்கணும். குறிப்பா பாத்தீங்கன்னா பறவைகள் பறக்கிற அந்த ஃபெதர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு சில ஃபெதர் வந்து இருக்காது. அதே போல டெய்ல் வால் இருக்கு இல்லையா, வாலுலயும் ஒரு சில ஃபெதர் இருக்காது. இன்னும் சில பேர்டு பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா அங்கங்க சொட்ட சொட்டையா பேர்ட்ஸுக்கு ஃபெதர்லாம் இருக்காது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த குட்டி பேர்டோட பேரண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ஒரே சந்ததி, அதாவது ஒரே மரபு வழி வந்த பறவைகள் முட்டை வச்சு குட்டி பண்ணா இந்த மாதிரி குட்டிகள் தான் ஒரு சிலது வரும். சோ நாளைக்குள்ள நீங்க இந்த பேர்டு எடுத்துட்டு போய் ப்ரீட் பண்ணாலும் நாளைக்குள்ள நீங்க 4 குட்டி பண்றீங்கன்னா அதுல ஒரு 2 குட்டி இந்த மாதிரி ஃபெதர்ஸ் பிளக்கிங்ல தான் வரும். சோ வாங்குறப்ப இந்த மாதிரி ஃபெதர்ஸ் பிளக்கிங்லாம் இல்லாத பேர்டா பார்த்து வாங்கணும். ஆறாவதா நம்ம பறவைகளை என்ன பார்த்து வாங்கணும் அப்படின்னா பறவைகளின் எச்சம், அதாவது அந்த பறவை வந்து மோஷன் போகுது இல்லையா, அந்த மோஷன் வந்து அந்த கேஜுக்குள்ள பாருங்க அங்கங்க இருக்கும். அந்த மோஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, அதே போல ரொம்ப கெட்டியாவும் இருக்கக்கூடாது. ரெண்டுத்துக்கும் நடுத்தரமா இருந்தா மட்டும்தான் அந்த பறவைகள் வந்து நல்லா ஆக்டிவா இருக்கு, நல்லா ஃபுட்டு சாப்பிடுது, நல்லா தண்ணி குடிக்குது அப்படின்னு மீனிங். சோ அந்த மாதிரி பறவைகள் தான் பார்த்து வாங்கணும். ஏன் ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தா என்ன அப்படின்னா, ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தா அது வந்து லூஸ் மோஷன் போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். லூஸ் மோஷன் எதுக்காக ஆகுது அப்படின்னா பறவைகளுக்கு ரசாயனம் கலந்த உணவுகளை அதிகமா கொடுக்கறதால லூஸ் மோஷன் ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம கொத்தமல்லி கொடுக்குறோம். கொத்தமல்லி வந்து நிறைய அந்த ஸ்ப்ரேலாம் அடிப்பாங்க, மருந்து ஸ்ப்ரேலாம் நிறைய அடிப்பாங்க, அது வந்து வளர்ச்சிக்காக, கொத்தமல்லியின் வளர்ச்சிக்காக. சோ அதை வந்து நம்ம கழுவாம கொத்தமல்லி பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு 2-3 முறை நல்லா கழுவிட்டு தான் கொடுக்கணும். நம்ம ஒரு முறை கழுவிட்டு நல்லா அரைகுறையா கழுவிட்டு கொடுத்தோம் அப்படின்னா அந்த ரசாயனங்கள் அப்படியே இருக்கும். சோ அது சாப்பிட்டு சாப்பிட்டு பாத்தீங்கன்னா அந்த உடம்புலயே அது வந்து நல்லா அந்த ரசாயனங்கள் கலந்துறதுனால அடிக்கடி லூஸ் மோஷன் ஆகும். சோ லூஸ் மோஷன் இருக்க பேர்ட்ஸ் வந்து நம்ம பார்த்து வாங்கக்கூடாது. அதே போல ரொம்ப கெட்டியா இருக்கு அப்படின்னா, அந்த மோஷன் வந்து ரொம்ப கெட்டியா இருக்கு அப்படின்னா அது வந்து நீர் சத்து குறைபாட்டின் காரணமா அந்த உடம்புல இருக்க பிளட் எல்லாம் வந்து ஆவியாகிடும். அதே போல அந்த பேர்ட்ஸோட அந்த மோஷன் போற இடத்துல பின்னாடி திருப்பி பாத்தீங்கன்னா அந்த மோஷன் எல்லாம் கட்டி கட்டியா அந்த ஃபெதர்ஸ்லயே ஒட்டிட்டு இருக்கும். அது பாக்குறதுக்கே உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும். அது அந்த மாதிரி பறவைகளையும் நம்ம பார்த்து வாங்கக்கூடாது. சோ பறவைகளை வாங்கும்போது இந்த மோஷன் எல்லாம் கண்டிப்பா பார்த்து வாங்குறது ரொம்பவே நல்லது. ஏழாவது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா பேர்ட்ஸோட கால்கள்ல இருக்க நகங்கள்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நகங்கள் வந்து ரொம்ப நீட்டிட்டு இருக்கா இல்ல ஷார்ட்டா நார்மலா இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். நகங்கள் வந்து ரொம்ப நீட்டிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த பறவைகளுக்கு ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, ரொம்ப வயசான பேர்ட்ஸுக்கு மட்டும் தான் நகங்கள், அதே போல மூக்கு அதெல்லாம் ரொம்ப நீட்டிட்டு இருக்கும். சோ அதை பார்த்து வாங்கணும். அதே போல விரல்கள் ஏதாவது விட்டு போயிருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
பேர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கேஜுக்குள்ள இருக்கும்போது அந்த கேஜில இருந்து தொங்கிட்டு நைட்டு தூங்கிட்டு இருக்கும். அதே போல எலி தொல்லை, அந்த பெருச்சாளி தொல்லை இருக்க இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பேர்ட்ஸோட கால்களை வந்து அந்த பெருச்சாலியோ எலியோ கடிச்சிடும். சோ அந்த விரல் வந்து கட் ஆயிடும். அந்த மாதிரி நிறைய ஹேண்டிகேப் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. சோ அதையும் நம்ம பார்த்து வாங்கணும். சரி, ஹேண்டிகேப் தானே, ஒரே ஒரு விரல் தானே இல்ல, அதனால நமக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னா அந்த ஹேண்டிகேப் பேர்டு வந்து சப்போஸ் மேலா இருந்துச்சு அப்படின்னா நீங்க நாளைக்குள்ள எடுத்துட்டு போய் ப்ரீட் பண்ணும்போது அந்த ஃபீமேல் மேல மேல் ஏறி உக்காந்து மேட்டிங் பண்ணும்போது அதுக்கு சரியான பேலன்ஸ் கிடைக்காம சரியா மேட்டிங் ஆகாது. சோ அந்த மாதிரி பறவைகள்ல கால்கள் நகங்கள் சரியா இருக்கா, அதே போல நகங்கள் இல்லாம இருக்கா, விரல்கள் இல்லாம இருக்கா அப்படின்றத நம்ம பார்த்து வாங்கணும். அடுத்ததா நம்ம எட்டாவது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பறவைகளின் மூக்கு டேமேஜ் எதனா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா பறவைகளோட மூக்கு வந்து ரெண்டு ஹோல் இருக்கு இல்லையா, அந்த ஹோல் வந்து ஏதாவது கம்பிலையோ அந்த கேஜுக்குள்ள இருக்க கம்பி அங்க எங்க இருக்க கம்பி ஏதாவது குத்திட்டு டேமேஜா இருக்கும். சோ அதனால வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அதே போல பாத்தீங்கன்னா கோல்டு ஏதாவது இருக்கா, பேர்ட்ஸ் வந்து அந்த கோல்டுனால ஒரு மாதிரி சத்தம் போட்டுட்டே இருக்கும். சோ அந்த மாதிரி கோல்டு ஏதாவது இருக்கா அந்த மாதிரி பார்த்து வாங்கணும். ஒன்பதாவது என்ன பார்க்கணும் அப்படின்னா அந்த பறவைகளை கையில புடிச்சு பாருங்க. கையில புடிச்சு பார்த்த உடனே அந்த பேர்டு வந்து நார்மலா வெயிட்ல இருக்கா, ரொம்ப வெயிட் லாஸா இருக்கா, அதாவது அந்த பறவையை பிடிச்சா உங்களுக்கே தெரியும். அந்த நெஞ்சு பாத்தீங்கன்னா பறவைகளோட நெஞ்சு வந்து பாத்தீங்கன்னா ஷார்ப்பா இருக்கும். அதே போல பேர்டு வந்து ரொம்ப வெயிட் லாஸா இருந்துச்சு அப்படின்னா அந்த பேர்ட்ஸுக்கு வந்து சுக்கா நோயினால அட்டாக் ஆயிருக்கு. சோ அது ப்ராப்ளம், சரியா ஃபுட் எடுக்காது, வாட்டர் சரியா எடுக்காது. அதே போல கூடிய சீக்கிரம் அந்த பேர்டு வந்து இறந்து போயிடும். கியூர் பண்றதை பண்ணிக்கலாம், பட் கியூர் பண்ணாம அப்படியே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அது இறந்து போயிடும். சோ அந்த மாதிரி வெயிட் லாஸா இருக்க பேர்டு வந்து நம்ம பிடிச்சி பார்த்து வெயிட் லாஸா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை வாங்கக்கூடாது. நல்லா வெயிட்டா இருக்க பேர்டு மட்டும் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். எட்டாவது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா பறவைகளுக்கு பேன் தொல்லை அதிகமா இருக்கா, இல்ல பேன் தொல்லை இருக்கா அப்படின்றத நம்ம பார்த்து வாங்கணும். பறவைகள் அந்த ஃபெதரை பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஃபெதரை விரிச்சு பார்த்தோம்னா உள்ள பேன் இருந்தா கண்டிப்பா தெரிஞ்சிடும். அந்த மாதிரி பேன் தொல்லை அதிகமா இருந்தா நீங்க நாளைக்குள்ள உங்களுடைய ஃபார்முக்குள்ள அந்த பேர்டு எடுத்துட்டு போனீங்கன்னா அங்க இருக்க பேர்ட்ஸுக்கும் மற்ற பேர்ட்ஸுக்கும் அந்த பேன் தொல்லை வந்து பேன் வந்து பரவிடும். ஸோ பேன் தொல்லை இருக்கா பார்த்து வாங்கணும். அதே போல இந்த பறவையோட கால்கள் பார்த்தீங்கன்னா அந்த சொறி சொறியா திப்பி திப்பியா இருக்கும். அந்த மாதிரி பேர்ட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பா வாங்காதீங்க. ரொம்ப வயசான பேர்ட் அதெல்லாம். ஸோ கால் பாருங்க, அதே போல பேன் இல்லாத பேர்டை பார்த்து வாங்குங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் ரிப்ளை பண்ணுவேன். அதே போல நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் யாராவது புதுசா பறவைகள் வாங்குறாங்க அப்படின்னா பறவைகள் பெட் ஷாப்ல போய் கிஃப்ட் பண்றதுக்காக பறவைகள் வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ லிங்க் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து தெளிவடைந்த பின்னாடி பறவைகள் போய் வாங்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோல சந்திச்சுட்டே இருப்போம். ரொம்ப நன்றி, வணக்கம்.